மரணத்திற்கு பின் என்ன நடக்கிறது? ஆராய்ச்சியில் அதிர்ச்சி தகவல். மரணத்திற்கு பின் வாழ்க்கை உண்டா? மரணத்திற்கு பின் என்ன நடக்கிறது என்ற கேள்வியைப் போல சிக்கலான ஒரு கேள்வி வேறு ஒன்றும் இல்லை. மனிதனின் மனதை உலுக்கி எடுக்கின்ற இந்த கேள்வி இன்று வரை ஒலித்துக் கொண்டு இருக்கிறது. விஞ்ஞானி ஸ்டீஃபன் ஹாக்கிஸ் கூறும்போது, மூளை உயிருடன் இருக்கும் வரைதான் எல்லாமே. அது செயலிழந்து விட்டால் அனைத்தும் முடிந்து போய்விடும். அதன் பிறகு எதுவுமே கிடையாது. மரணம்தான் இறுதியானது. சொர்க்கமும் கிடையாது, நரகமும் கிடையாது, மறுபிறவியும் கிடையாது என்றார். இருந்தாலும் ஒவ்வொரு நாட்டிலும் மரணத்திற்கு பின் என்ன என்பதற்கான ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் வருடம் இங்கிலாந்து நாட்டில் உள்ள பெரிய மருத்துவமனையில் இதய நோய் காரணமாக ஒரு நோயாளியை ஐசியூவில் வைத்து சிகிச்சை பார்த்து கொண்டிருந்தார்கள் மருத்துவர்கள். அப்போது திடீரென அவருக்கு மாரடைப்பு ஏற்பட மருத்துவர்களின் முயற்சியால் அவர் காப்பாற்றப்பட்டார். பின்னர் மயக்கத்திலிருந்து அவர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் கேட்பவர்களை நடுநடுங்க வைத்தது. அதாவது, மாரடைப்பு ஏற்பட்டவுடன் தன் உடலிலிருந்து தான் வெளியில் வந்ததாகவும் இந்த அறையின் ஓரத்தில் நின்று கொண்டு தனக்கு வழுக்கை தலை மருத்துவர் ஒருவர் சிகிச்சை அளிப்பதை தானே பார்த்ததாகவும் கூறியுள்ளார். அவர் வீட்டிலிருந்து மயக்க நிலையில் வந்து மருத்துவமனையில் சேர்ந்துள்ளார். பின்னர் எப்படி அவர் சரியாக மருத்துவரை பற்றி கூறியுள்ளார் பார்த்தீர்களா? அதுதான் ஆச்சரியம். இன்னும் ஒரு சம்பவம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் அமெரிக்காவில் ஒரு பெண்ணுக்கு கடுமையான மாரடைப்பு வந்து இதய துடிப்பு நின்று வரை உயிர்ப்பிக்கும் முயற்சியில் மருத்துவர்கள் இருந்தபோது நடந்ததை பற்றி அவரே கூறுகிறார். என் உடலை விட்டு நான் அப்படியே மேலே போனேன். மருத்துவமனை மொட்டை மாடியில் ஒரு செருப்பும் பூக்களும் இருப்பது எனக்கு தெரிந்தது என அவர் கூறினார். அங்கு போய் மருத்துவர்கள் பார்த்தபோது உண்மையிலேயே அங்கு அந்த பொருட்கள் இருந்துள்ளது. இது போல பல உண்மை சம்பவங்கள் உலகெங்கிலும் இங்கொன்றும் அங்கொன்றுமாக நடந்து கொண்டிருப்பதாக மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இது சம்பந்தமாக மாரடைப்பு வந்து செத்து பிழைத்த நூற்றி ஒரு நோயாளிகளிடம் ஒரு ஆராய்ச்சி நடத்தப்பட்டது. மாரடைப்பு வரும் நேரத்தில் இதயம் கொஞ்ச நேரம் துடிக்காமல் பின்னர் இயங்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் விலங்குகள் அல்லது செடி கொடிகளை பார்த்தால் அவர்கள் அறைகளில் நடப்பது தெரிவது, அவர்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் மறுபடி நடத்தல் போன்ற விஷயங்கள் தாங்கள் உணர்ந்ததாக அவர்கள் கூறியுள்ளார்கள். இப்படியான பல தனிமனித உதாரணங்கள் பல மருத்துவ விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி நடந்து வந்தாலும் இறந்தவர்கள் அதன் பின்னர் என்ன ஆவார்கள் என்பதை முற்றிலுமாக யாராலும் கணிக்க முடியவில்லை என்பதே நிதர்சன உண்மையாகும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.